சர்ச்சைக்குரிய இடங்கள் அல்லது நம்ம சொல்ல வர்ற கருத்துல இருந்து பாதை வந்து எந்த காரணத்துக்கு வந்து விலகிறது இல்லைங்களாங்க.
ம்.
இந்த கடவுள்
ஆமா, அப்படி போனா தான் நம்ம வந்து ரிலே பண்ண முடியும்.
சரிங்க
இப்போ நம்ம வந்து சர்ச்சைக்குரிய விஷயத்திலையும் நாம ஒரு கருத்து சொன்னோம்னு சொன்னா அந்த கருத்துல நம்ம வந்து ஒரு எல்லாரும் உடன்பாடான கருத்து வர முடியும்னு சொல்ல முடியாது. நம்ம கருத்தே கூட தப்பா கூட இருந்தாலும் இருக்கலாம்.
வராதுங்க.
ஆனாலும் அதை போய் நம்ம ரிலே பண்ணி ஒரு கால் எடுத்து ஸ்டெப் எடுத்து வைக்க கூடாதுங்கிறது தான். முடிஞ்ச அளவுல நம்ம நம்ம போற பாதைக்கு உறுதுணையா இருக்கிற மாதிரி உள்ள கான்செப்டை நம்ம கொண்டு வந்துக்கலாம், அவ்வளவுதான்.
மற்ற தேவையற்ற விஷயங்கள்ல எந்த வகையிலையும் கவனம் செலுத்தாம ரொம்ப கவனமா அத பாக்குறாங்க.
ம். ஆமா, ஏன்னா அதுதான் நமக்கு நமக்கு ஸ்டெப் எடுத்து வைக்கிற இடம் பெர்ஃபெக்டா இருக்கணும், எந்த விதமான சந்தேகமும் இருக்கக்கூடாது அதுல.
உண்மையில. சரிங்க,
அதெல்லாம் நம்ம உறுதி, அதை மட்டும் நம்ம தெளி தெளிவா கொடுத்துட்டோம்னு சொன்னா மற்றது வந்து சில நேரங்கள் அதுக்காக நம்ம ஸ்டெப்ஸை மட்டும் இல்லாத அப்படி சுற்றுப்புறமும் நம்மளால பார்வை போயிருது.
அதுக்கு சரிங்க.
அப்போ அதை வந்து கொஞ்சம் அதுக்கு நம்ம கொஞ்சம் சொல்ல வேண்டி இருக்குது.
நீங்க அப்படி அதிகபட்சம் ஒண்ணு சொன்னது அப்படின்னு சொல்ல முடிஞ்சா எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச வரைக்கும் நான் யாருன்னு கேட்டிருந்தா ரமணருக்கே ஞாபகம் கிடைச்சிருக்காரு.
ம். சரி சரி.
அதிகபட்ச ஒரு கனமான வார்த்தைன்னா அதுதான் தோணுதுங்க இல்லைங்களாங்க?
ம். அது சரி சரி.
அதை தாண்டி வேற ஒரு கனமான எதையுமே.
அது சொல்லியிருக்க. அப்புறம் இந்த கர்மாவை பத்தி சில இடங்கள்ல சொல்லியிருக்கோம். அது கான்வர்சேஷன்ல சில இதுல வரும், சில சக்திகள் சித்துக்கள் இதுகளை பத்தி எல்லாம்
சரிங்க, எனக்கு அந்த புக் ரீடிங்ல ரொம்ப ஆர்வங்கிறதுனால என்ன சிடி ஒருக்க கூட எதுவுமே கேட்கவே இல்லை.
கேட்கலையோ. சரி சரி.
எனக்கு வாங்கி வச்சுட்டேன் நானு.
ம்.
சிடி வந்து நம்ம உட்கார்ந்து அத
சரி சரி சரி. உண்மையில வந்து இவர் தப்பு அவரே வந்து மனப்பூர்வமாக கூட சில தப்புகளுக்கு பிராயசித்தங்களும் அவங்களே கூட தேடுற அளவுக்கு கூட வந்துடும். ஏன்னா நம்ம பண்ண தப்பு நம்ம தப்புக்கு பனிஷ்மெண்ட் அடைஞ்சிட்டா பரவாயில்லையேங்கிற எண்ணம் கூட வந்தாலும் வரலாம்.
அப்ப அந்த பனிஷ்மெண்ட் அவங்கள பாதிக்காது.
ஆமா, அவங்க வந்து அவங்க தான் விடுதலை, அவங்க என்னைக்கு விடுதலை அடைஞ்சாங்களோ அவங்க எல்லாத்துல இருந்து விடுதலை ஆயிடுறாங்க.
சரி
அப்புறம் பாதிப்பு ஒன்று மாறுற மாதிரி ஏதாவது வந்தனாலுமே கூட சில இதுகள் வந்து ஒரு நல்லதுக்காக தான் அமைச்சுக்கிடுவாங்க அது.
சரி
இப்போ இந்த மாதிரி உதாரணமா ஒவ்வொருத்தரும் சிலவங்க அகால மரணம் அடைகிறதுங்க எல்லாமே கூட பெரியவங்க எல்லாம் சொல்லி சொன்னா அவங்க உண்மையிலே ஏதாவது ஒரு பணி ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க.
சரி.
அந்த பண்ணியிருந்ததனுடைய விளைவாக தான் அது வரும். இப்போ Jesus பண்ணியிருக்கிற, இப்போ அதே மாதிரி காந்தி வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு, பண்ணாலும் கூட ஏதோ ஒரு இதனுடைய பனிஷ்மெண்ட் தான் அது. அந்த பனிஷ்மெண்ட் அவங்க அதனால அவங்களுக்கு ஒன்றும் அது பனிஷ்மெண்ட் மாதிரி கிடையாது. இந்த பனிஷ்மெண்ட்னால என்னன்னு சொன்னா நல்லதுதான் நடக்குது. உண்மையில பார்க்க போனா புத்தர் வந்து அப்படி Jesus வந்து அந்த மாதிரி செத்ததுனால இன்னும் கொஞ்சம் எழுச்சி கிடைக்குது. மகாத்மா காந்தி சுட்டு கொன்னதுனால இன்னும் கொஞ்சம் தான் எழுச்சி ஏற்படுது. ஒரு நல்ல மனுஷன் இப்படி இப்போ நல்ல மனுஷன் இப்படி பண்ணலாமான்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல உணர்வு தானே தூண்டப்படுது அதுல. அந்த மாதிரி தான் அப்படி ஒரு
இதை ஒட்டி மகரிஷி ஒரு இடத்துல சொல்றாருங்க,
ம்
இந்த உயிரால தாங்கிக் கொள்ள முடிகிற அளவான துன்பங்கள்லாம் நமக்கு வரும்.
ம் ம்
ஒருவேளை நம்மளுடைய வினை அதையும் தாண்டி இருந்தா இந்த உயிர் உடம்பு தங்காது, பிரிஞ்சு போயிடும், அது மரணத்தை தான் அப்படி சொல்றாங்க.
ம் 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 ம்.
எவ்வளவு தாங்கிக்க முடியுமோ அந்த அளவுல இருந்தா நம்ம துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருப்போம்.
ம்.
உள்ளத்துல கவலையா இருக்கும், உடல்ல நோயா வரும்.
ம்.
பாவப்பதிவின் சின்னங்கள் உடலிலே நோய், உள்ளத்திலே கலங்கம்னு சொல்றாருங்க.
ம்.
இந்த ரெண்டும் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும், நோயாகவும் மன கலக்கமாகவும் வெளிப்படும்.
ம்.
அதற்கு மேலையும் அந்த கர்மம் இருக்குன்னு சொன்னா அந்த உயிர் இருக்காது, போயிடும் அப்படின்ற மாதிரி.
ம். ஆனா அதுல எனக்கு அதுல கொஞ்சம் மாற்று கருத்து உண்டு.
சரி
எப்படின்னு சொல்லி சொன்னா, சிலவங்க வந்து இப்போ நோய்க்கு பயப்பட்டு suicide பண்ணிடுவாங்க.
சரி
ஆஹ் அப்படி suicide பண்ணிக்கிட்டு இருக்கவங்க என்ன ஆயிருதுன்னா, அப்புறம் அடுத்த பிறப்புல பிறக்கும் போதே நோயோட பிறந்துருவாங்க.
சரி.
சில அகாலம் சில குழந்தைகள் வந்து பிறக்கும் போதே அவங்க இறந்து போயிடுறாங்க பாத்தீங்களா? பிறக்கும் போதே நோய்களோட நோயாய்ப்பட்டு சீக்கிரமா இறந்து போயிருது. ஒரு வயசுக்குள்ள ரெண்டு வயசுக்குள்ள இறந்து போயிருது பாத்தீங்களா?
ஆமா.
நோய் கடை பிறந்ததுல இருந்தே நோய் தான் இருக்கும். அது இந்த மாதிரி பலாத்காரமா அப்புறப்படுத்தி வருவதனால அது உண்மையிலே வந்து இயற்கையான மரணம் வந்து போறதுதான் கரெக்ட். எல்லாத்தையும் தாங்கக்கூடியது நீட்டு தாங்க முடியாது நீட்டு ஒண்ணும் கிடையாது. எப்படினாலும் உடம்பு தாங்கி தானே ஆகணும். என்ன பண்ணாலும் எதையோ ஒரு வகையில தாங்க தானே செய்யணும். இந்த ஜென்மத்துல தாங்க முடியலன்னா இன்னொரு பாடி எடுத்தாவது பழையபடி எப்படி கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும். அனுபவிக்கணும்னு சொல்லி வரும்போது அனுபவிச்சு தான் தீரணும். அது அதுல ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
இன்னொரு வாதம் சொல்லப்படுதுங்க.
ம்.
வாதம் இல்ல, என்னோட புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
ம்.
நம்ம கையில இருக்கிறது இப்ப இருக்கிற நிகழ்காலம்.
ம். ம்.
நம்ம வந்து செயல் மூலியமா அனைத்தையும் மாற்றிட முடியும்.
ம்.
எவ்வளவு மோசமான இருந்தாலும் நம்மளுடைய செயல், நம்மளுடைய ஒழுங்கு செயல்பாடுகள் மூலியமா அதையெல்லாம் மாற்றிட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்களாங்க.
ம். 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 இல்ல, அது வந்து நமக்கு எதெல்லாம் நமக்கு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சாலும் அது மாற்ற முடியுமா மாற்ற முடியாதான்னு தெரியும். நமக்கு என்ன இருக்குன்னுட்டே நமக்கு தெரியலன்னு சொன்னா நம்ம மாற்றம்னு சொல்ல முடியாது பாத்தீங்களா? நம்ம எதையோ மாற்றம்னு நினைக்கிறது அதுதான் நம்ம தலையில எழுதப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க
ஆஹ் அப்போ அது மாற்றுறதுன்னு சொல்ல முடியாதுல்ல. என்ன விதிக்கப்பட்டிருக்கு அதான் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
சரிங்க சரிங்க.
அப்படி சொல்லும்போது அது மாற்றம்னுட்டு சொல்ல முடியாதுல்ல அதை.
அப்போ இது இப்ப நீங்க சொல்றத பார்த்தா எதுவுமே நம்ம கையில இல்லைங்கிற மாதிரி தாங்க வருது.
ம்.
எல்லாம் அந்த மாயாவாதம் மாதிரிதான்.
இல்ல இல்ல அப்படி இல்லை. அதாவது எப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் மாற்றுறதுங்கிறது நமக்கு அப்படி இது என்ன சொன்னா மாற்ற முடியுங்கிறது முழுக்க முழுக்க மாற்ற முடியும்னு சொல்ல முடியல. அது அதை அதை வந்து நம்ம கொஞ்சம் ம- ஓரளவு மாற்றி அமைக்கலாம் ஒழிய முழுக்க முழுக்க தலைகளா மாற்றி இல்லாம நல்லிஃபை பண்ண முடியாது. கொஞ்சம் ஷேப்பை மாத்தி கொடுக்கலாம். இப்போ ஒரு க- கல் வந்து இப்படி விழுந்துன்னா நம்மளை நோக்கி கல் வந்துன்னா தட்டி விட்டான்னா அந்த வேகத்தை வேற ஒரு டைரக்ஷன் மாத்தி விட்டுரும். அதுக்காக கல்லே வரவிடாம பண்றதுக்குன்னு முடியாது. வரக்கூடிய கல்லை திசை மாத்தி விட்டுறலாம். ஆஹ் இல்ல நான் நம்மளை நோக்கி வர்ற கல்ல நம்ம நாடுகிட்ட வேற என்னதையாவது ஹிட் பண்ற மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை கொஞ்சம் ஷேப்பை மாத்திக்கிடுறோம், ஒரு சிறு மாற்றத்தை நம்ம பண்ணிக்கிடுறோம். அப்போ அது முயற்சிங்கிறது வந்து நம்முடைய ஒரு ஒரு பங்கு இருக்கு. அதாவது பிராரப்தமும் ச- ஆகாமியும் மீட் பண்ற இடத்துல நம்முடைய பங்கு கொஞ்சம் ந- இருக்கு. முழுக்க முழுக்க எல்லாத்தையும் மாத்த முடியுங்கிறது வந்து அது அப்படி பார்க்கும் பொழுது மாற்ற முடியுமா மாற்ற முடியலாங்கன்னு நான் தெள்ள தெளிவா தெரியணும். நமக்கு விதிக்கப்பட்டது எது, நம்ம என்னதை மாத்திருக்கோங்கிறத பத்தி முழு பர்டிகுலர்ஸ் இருந்தா தான் நமக்கு நம்முடைய அஹ், நம்முடைய செயல் என்ன, விதியினுடைய செயல் என்னங்கிறத பத்தி ஒரு சரியான வியூ கொடுக்க முடியும்.
எகைன் இது ஒரு தீர்க்கம் இல்லாத இடத்துக்கு
ஆஹ் தீர்க்கம் இல்லாத இடத்துல போய் நம்ம ரொம்ப ஆதென்டிகேட்டடா நம்ம சொல்ல முடியாது.
இதையொட்டி இன்னொரு கேள்விங்க, அந்த கதை நீங்களும் படிச்சிருப்பீங்க.
ம் ம்
குரு வந்து திடீர்னு அழுகுறாரு, அதாவது ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாரு.
ம் ம்
என்ன அப்படின்னு கேட்டா, நான் ராத்திரியில ஒரு பட்டாம்பூச்சியா பறக்கிற மாதிரி கனவு கண்டேன், அதுக்கே அழுகுறீங்கன்னா, இல்ல நான் பட்டாம்பூச்சியா பறக்கிற மாதிரி கனவு கண்டனா, இல்ல ஒரு பட்டாம்பூச்சி குருவா இருக்கிற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கலாம், ரெண்டுல எது உண்மைன்னு தெரியல.
ம் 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 ம்
அது என்ன செய்தி சொல்ல வருதுன்னா, இப்ப நம்ம பேசுறது இப்படி நடக்கிறது இது எல்லாமே விதிக்கப்பட்டது, நிச்சயிக்கப்பட்டது.
ம் ம்
இதுல நம்ம மாற்றுறதும் ஒண்ணு இல்ல. இப்ப இதை நான் மாற்றுறேன்னு முயன்ற ஒண்ணுல இறங்குனா கூட அதுவும் நிச்சயிக்கப்பட்டதுதான்.
ம் ம் ம்
ஆ- ஆற்றின் போக்குல ஒரு துரும்பா நீங்க போயிட்டே இருங்க.
ம்
நீங்க எது உங்க கண்ணு முன்னால என்ன வேலை வருதோ அதை சரியா செஞ்சுட்டு, சரியா செஞ்சுட்டு சொன்னா அதற்கும் எதிர்வாதம், சரி தப்புங்கிறது உங்க கையில இல்ல.
ம் ம்
அது கிட்டத்தட்ட நம்ம மாயாவாதம், எல்லாமே மாயை, எல்லாமே நாடகம், நம்ம நடிகர்கள்.
ம் ம் ம்
இதுக்கு நிறைய விளக்கம் இன்னும் விரிச்சுட்டே போறாங்க.
ம் இல்ல, இப்ப இது எல்லாமே வந்து மனோ அம்சமா எடுத்துட்டோம்னு சொன்னா பெர்ஃபெக்டா பொருந்தும்.
இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது புற அம்சத்தோட இணைக்கும் போதுதான் பிரச்சனை வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
அப்போ மாயாங்கிற கான்செப்ட் தப்பா வந்துடும், எல்லாம் விதிக்கப்பட்டதுங்கிறது தப்பா வந்துடும். அப்போ அங்க முயற்சி திட்டமிடுதல் எல்லாமே அங்க தேவை தேவைப்படுது.
இப்ப நம்ம புறத்துல போய் செய்யற செயலுமே அஹ், நிச்சயிக்கப்பட்டதுதான்.
ம் ம் இல்ல, இப்ப இது வந்து நம்முடைய சொல்லும் பொழுது அது வந்து நம்ம ஆதென்டிக்கா ப்ரூவ் பண்ண முடியாது பாத்தீங்களா?
சரி.
இது வந்து ஒரு கருத்து அளவுல வச்சுக்கலாம். அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும் மொழிய எல்லாருக்கும் பொதுவான கருத்து விஞ்ஞானபூர்வமானதுன்னு சொல்லி சொல்ல முடியாது.
சரி, சொல்ல முடியாது.
அதனால இது ஆனா அதே நேரத்துல ஒரு பகுதிக்கு அது கரெக்டா டென் பர்சன்ட் பொருந்தது.
எதுக்கு?
அக உணர்வு பொறுத்த அளவுல அதை சொல்றது டென் பர்சன்ட் கரெக்ட்.
சரி.
நம்ம கையில ஒண்ணு இல்ல, தானா நடக்குதுங்கிறதுன்னு சொல்லி சொன்னா அது தானாவே சரியா போயிடும். அது அது எல்லாமே மனசுல இருக்கக்கூடிய ஒரு கனவுங்கிற மாதிரி எடுத்துட்டோம்னு சொன்னா அது சரியா போயிடும்.
சரிங்க.
அப்படின்னா அது கரெக்டா வந்துடும்.
நான் இந்த வாதம் ரொம்ப சில இடங்கள்ல அதிகமா இருந்தது. வேதங்கள் அடிப்படையா கொண்டவங்க அந்த அவங்க கிட்ட இந்த மாயாவாதம் வந்து ரொம்ப தூக்கலா இருக்கு.
ம் இதுல சொன்னான்னு சொன்னா நம்ம அது வந்து மனோரீதியான அம்சத்துக்கு அது பொருந்தும்னு சொன்னா அப்படி பிரிச்சு அவங்களுக்குள்ள பகுதியை ஒதுக்கி கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுல திருப்தி ஆயிட்டானா கரெக்ட். இதெல்லாம் சொல்லியாச்சுன்னு சொன்னா அதுதான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமாயிருது. இப்ப அவங்க வந்து இந்த அகத்தை மட்டும் பேசுறவங்க புறத்தையும் அதுக்குள்ள இணைச்சு கொண்டு வரும்பொழுதுதான் எல்லா பிரச்சனைக்கும் அதுவே காரணமாயிருது. ஏன்னா இப்போ வந்து அப்ப நம்ம என்ன செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லைன்ன மாதிரி ஆயிருது. இப்ப நம்ம வந்து அவங்களுக்கு நல்ல நான் சாதகமா நடக்கிற வரைக்கும் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு பாதகமா நடக்கும் பொழுது மாயா காரணம்னு சொல்ல மாட்டாங்க, நீங்க தான் காரணம், நீங்க தான் எனக்கு இந்த தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த கான்செப்ட் எல்லாம் அவங்களே விட்டுருவாங்க. அதே கான்செப்ட் கடைசி ஆமா அவங்க கடைசி வரைக்கும் அதே கான்செப்ட்ல இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் இருக்கணும்.
இதுதாங்க சரியான பதிலா இருக்கு. இப்ப நான்
ஆரம்பத்துல அவங்களுக்கு சாதகமா இருக்கிற வரைக்கும் இந்த கான்செப்ட்ல இருந்துட்டு பாதகமாகும் போது கான்செப்டை மாத்திட்டாங்கன்னா சரியில்லை.
இந்த பதில் அதை அடிபட்டு போயிருதுங்க.
ம்
இப்ப நான் அவர்கிட்ட இருந்து ஏதாவது புடுங்கினாலும் அவர் ரெண்டு அடி வச்சாலும் அவர் மாயா நேற்றுக்கு வர்றான்.
ஆ ஏற்றுக்கிட தான் அது அந்த நேரத்துலதான் அது பிரச்சனை.
ஆனா இது ஒரு போதை தருதுங்க. அந்த எனக்கு அதுல என்னைக்கும் துளி உடன்பாடு இல்லைங்க. நான் எல்லாம் மாத்தணும் எல்லாம் மாறணும்னு நினைக்கிற ஆள் தான்.
ம்
ஆனா இது ஒரு அந்த சிந்தனை வந்து ஒரு போதை தருது. நீங்க செய்யறதுக்கு எதுவுமே இல்ல.
சொல்லும் பொழுது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் பாத்தீங்களா?
ஆமாங்க
நம்ம வந்து ஒரு போராட்டத்தை குறைச்சிருது.
ஆமாங்க.
ஆனா இது வந்து நம்ம சரியா நம்ம செஞ்சுட்டோம்னு சொன்னா அந்த போராட்டம் குறைஞ்சிருது. எப்போ சொன்னா மனோரீதியானதை மட்டும் எடுத்துட்டோம்னு சொன்னா அப்பவும் இந்த போராட்டத்தை குறைச்சிருது. இப்ப நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கிறது போராட்டம் இல்லாத காரணமே வந்து இந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுனாலதான் அந்த போராட்டம் இல்லாத தன்மைக்கு வரும்.
ரொம்ப அருமையா ரொம்ப அருமையான பதிலுங்க.
ஆனா ம்
நீங்க ரெண்டாவது உதாரணம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு பளிச்சுன்னு புரிஞ்சுதுங்க.
ம்
அவனுக்கு வந்தா அதை ஏத்துக்கலாம்.
ஆமா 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 பாதிக்கிற மாதிரி இருந்தா ஏற்றுக்கிட மாட்டாங்க. சுவாரஸ்யமா.
நான் வந்து தியானம் செய்யலாமான்னு கேட்டேங்கய்யா.
ம்
இந்த இறை உணர்வெல்லாம் அடையணும், இந்த இறை உணர்வை புரிஞ்சுக்கணும், அதுக்காக அடையணும், தியானம் செய்யலாமான்னு கேட்டேங்கய்யா.
ம் ம்
ஏதோ ஒரு மாதிரி வந்து நீங்க ஏதாவது அடையணும், இலக்கு அடையணும், அனுபவத்தை பெறணும்னா தியானம் செய்யுங்கன்ற மாதிரி சொல்லிட்டீங்க. நான் ஏதோ ஒரு சித்திகள் அடையணுமோ அனுபவத்தை அடையணுங்கிற அடிப்படையில அந்த தியானம் செய்யறது இல்லைங்க.
ம் ம்
அந்த இறை உணர்வை பரிபூர்ணமா உணரணும், அந்த இறை சக்திக்கு நமக்கு என்ன தொடர்பு, அதுக்காக அதுதான் நான் சொல்ல வந்தேங்க.
ம் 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 சரி சரி சரி.
அந்த கருத்தை நீங்க தவறா மாறி வந்து சேர்ந்து அதான் சொல்லிடணும்னு நினைச்சிருந்தேங்க மனசுல.
ம் அதாவது இறை உணர்வுங்கிறதே வந்து அதையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு Experience point of வியூல தான் எடுத்துக்கிறோம்.
சரிங்க சரிங்க
அது Experience பாயிண்ட் ஆஃப் வியூவே கிடையாது. நம்ம வந்து இந்த எல்லாமே ஆற்றோட்டமா போகுது பாத்தீங்களா, அதுக்கு பேர் இறை உணர்வுங்கிறதே அந்த நிலை தான். அது எல்லாமே அது போக்குல ஃபுல் அந்த பிரவாகமா போறதுக்கு பேர் தான் இறை உணர்வுங்கிறது.
சரி சரிங்க
இறை உணர்வுங்கிறது ஆக்சுவலா பார்க்க போனான்னு சொன்னா இப்ப நம்ம வந்து பாடி வந்து ஆரோக்கியமான பாடி வந்து அன்கான்சியஸா இருக்கு பாத்தீங்களா. அப்ப அந்த அந்த ஒரு சுத்தமான நிலைங்கிறது அன்கான்சியஸா இருக்கிறது. அது அன்கான்சியஸ் ஸ்டேட் எப்ப ஏற்படும் சொன்னா அந்த ஃப்ரீ ஃப்ளோ ஏற்படும் போது அன்கான்சியஸ் ஸ்டேட் ஏற்படும். எதையுமே செட்டப் பண்ணாத ஒரு நிலைக்கு வரும்பொழுது தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான நிலையை வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே போகுதுன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன் சேர்ந்தே தானே வந்துட்டு இருக்கு. அதுல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி எடுத்தோம்னு சொன்னா அந்த கான்செப்ட் மாறி போயிடும்.
கண்டிப்பா. சரி சரி
எக்ஸ்பீரியன்ஸாவே எடுக்கக்கூடாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு விளைவு தான். அது அந்த ஆக்சுவல்ங்கிறது அந்த எல்லா விளைவுக்கும் காரணமானது தான் ஆக்சுவலா ஒழிய, ரெண்டாவது இறை உணர்வுங்கிறதே கூட அது ஒரு பிரம்மங்கிற ஆஸ்பெக்ட்ல பேஸ்ன்னு சொல்லும் பொழுது அது பிரம்மம் தான், ஆகாயங்கிற அம்சம் தான் ஒழிய மற்ற இது எல்லாமே ஒரு ஏதோ ஒரு பிக்சடான ஒரு இடம்னுட்டு சொல்லி அதை ஒரு அதை நம்ம அடைஞ்சிடுறது போயிடுறதுன்னு சொல்லும் பொழுதே அப்ப நாம வந்து அதை எதையோ அடையிறது அதோட நம்ம பெரிய ஆளாயிடுறோம்.
சரிங்க.
அதை இறைவனையே தெரிய தரிசனம் பண்ற அளவுக்கு நாம அதோடய பெரிய ஆளாய் மாறிடுறோம். நாம என்னைக்குமே வந்து சப்ஜெக்ட் தான் ஒழிய ஆப்ஜெக்ட்டுங்கிற மாதிரி அப்படி ஒரு அது எது நம்ம இறைவன் வந்து ஒரு ஆப்ஜெக்டாகவும் நம்ம இறைவனை அடையக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் நாமங்கிற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போயிடுறோம். அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கிடையாது.
கிடையாது.
அதனால எல்லா உணர்வுகளையும் அது போக்கில் போக விடும் பொழுது அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் நம்ம வந்து அந்த கடைசி நிலைன்னு நம்ம சொல்றோம்.
அதனால ஒரு பிக்சடான நிலைன்னுட்டே சொல்லலாம். பிரவாகம் தான் டோட்டல்.
பிரவாகம்க்கு தமிழ் சொல் என்னங்க?
பிரவாகங்கிறதுக்கு வேற ஏதாவது தமிழ் சொல் நம்ம தான் கண்டுபிடிச்சிடணும்.
நான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ம் கண்டுபிடிங்க நல்லா. என்ன இதா இருந்தா அதாவது எப்படின்னா மற்ற இதுல பெருக்கு நீட்டு சொல்றோம், ஓட்டம் இதெல்லாம் சொல்லலாம். சொன்னாலும் கூட இந்த அளவுக்கு அவ்வளவு தூரம் ஒரு செழுமையா அமையல. அது ஒரு இதுக்கு ஒரு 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 வேகம் இருக்கு இதுக்கு.
ஆமாங்க, ஆமா.
அந்த வேகம் அர்த்தம் இல்லை.
முதல்ல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம் இல்லை
ஒரு ஜேகே அப்படிதான் இதே தான் சொல்லுவார்.
சொல்றாரு. ஐயன் தெரு பூரா நமக்கு இது புரியுது, உணரவும் முடியுது.
ம்
ஆனாலும் ஒரு ஞான நிலை அடைஞ்சிட்டோங்கிற அந்த அந்த சொல்லெல்லாம் சொல்றதுக்கு ஒரு மாதிரி கூச்சமும் அச்சமும்.
ம் இது நம்ம வந்து என்னன்னு சொன்னா அதை ஒரு பிரம்மாண்டப்படுத்தினாலதான் அப்படி ஆயிப்போச்சு.
சரிங்க,
அது வந்து ஒரு எல்லாருக்கும் உள்ள ஒரு மேட்டர் நீட்டு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அப்போ அது புரியலைன்னு சொன்னாதான் நமக்கு கூச்சமா இருக்கணும்.
சரி,
புரிஞ்சிட்டுன்னு சொல்றது கூச்சப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை அதுல. ஆனா இது வந்து நம்ம ஒரு சிறப்பியல்புன்னுட்டு நம்ம எடுத்துக்கிட்டதுனால அது ஒரு மேட்டரா தருது. அது ஒரு சிறப்பியல்பு இல்லை, அது ஒரு எல்லாருடைய இயற்கையான இயல்புன்னுட்டு எடுத்துட்டோம்னு சொன்னா அது கூச்சப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதுதான் இயல்பு.
இப்ப நம்ம சொல்லும் பொழுது என்னன்னு சொன்னா மற்றவங்கெல்லாம் அந்த நிலையை அடையாததுனால அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராதனால இது வந்து இது ஒரு ஒரு பிரத்யேகமான ஒரு அம்சங்கிற மாதிரி சொல்றதுனால நீங்க உங்களுக்கு தெரியாது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற மாதிரி ஒரு அர்த்தப்படுறதுனாலதான் அது கொஞ்சம் கூச்சமும் சேர்ந்து வருது. இருந்தாலும் கூச்சப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாருமே இதே நிலையில இருக்கணுங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் நீ புரிஞ்சுக்கிட்டேன் நீ புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயமாயிரும்.
எதனால அந்த கேள்வி வந்ததுனாங்க, சகஜமா புழங்குற மாதிரி வார்த்தைகள் ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படிங்கறதுக்காக.
ம் அதான் நம்ம புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லி அந்த மாதிரி எளிமையாக்கிக்கிட்டோம், அவ்வளவுதான். பேருக்கு. ஆனா அதுக்காக ரொம்ப எளிமையாக்கிட்டதுனால இது ஒண்ணும் இல்லைன்னுட்டு சொல்லியும் போயிடக்கூடாதுங்கிறக்காக தான் ஞானமும் இதுதான்ட்டு சொல்லிக்கிட்டோம்.
சரிங்க,
ஆனா இதுல முக்கியமான சொன்னா ஞானங்கிறத விட கூட விடுதலை தான். அதுல விடுதலை சேர்ந்து வந்துருது பாத்தீங்களா, Liberation சேர்ந்து வந்துருதுல. அதுதான் அதுல உச்சநிலைங்கிறது விடுதலை தான்.
சரி.
விடுதலை கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது தான். ஞானங்கிறது தெளிவு அடைஞ்சதுக்குனால உள்ள விளைவு வந்து விடுதலை ஆயிடும். அந்த விடுதலை ரிலாக்ஸேஷன்லாம் வரும் பொழுது அப்போ நம்ம அப்பதான் அது வந்து உரசி பார்த்து உண்மைன்னுட்டு கண்டுபிடிச்சிக்கணும். சரிதான்.
இப்பங்க
ம்
ஆஹ் ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க, இந்த புரிதல் நிகழ்ந்த உடனே அந்த விடுதலை கிடைச்சிருது, நம்மளுக்கு சுதந்திரமா உணர்றோம்.
ம் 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 ஆமா ஆமா.
இது நாள்பட நாள்பட இந்த தன்மை வந்து நம்ம இயல்புல எதிரொலிச்சு இது இன்னும் என்ன உற்பத்திகள் குறைஞ்சு எதிர்பார்க்க வேண்டாம், ஆனா அது நிகழும், அது எப்போனும் வர சொல்ல முடியாது, இப்படிதான் வரும்னு சொல்ல முடியாதுங்கிற மாதிரி சொல்றீங்க.
ம் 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 ம்
ஆனா அது இந்த என்னுடைய புரிதலுக்கும் ஒரு ஐந்து ஆண்டுக்கு அப்புறம் என்னுடைய புரிதலுக்கும் மாற்றம் ஏதாவது இருக்குமா?
ம்
அதனுடைய தன்மையில?
இல்ல, அது வந்து அடுத்தவங்களுக்கு பாக்குற அளவுக்கு கொஞ்சம் வெளியே தெரியற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். இப்போ நமக்கே தெரியற மாதிரி இருக்கு, அடுத்தவங்களுக்கும் பார்த்தா ஏதோ வித்தியாசம் இருக்கேன்னு தெரியற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
சரிங்க.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் விசேஷம் ஒன்றும் தெரியாது, பெரிய விசேஷம் ஒன்றும் தெரியாது.
பெரிய விசேஷமா இருக்காது.
அடுத்தவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க, அவ்வளவுதான். இவங்களுக்கு ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறத மற்றவங்களுக்கும் தெரியற மாதிரி இருக்கும்.
ரொம்ப அருமையான ரொம்ப அருமையான பதிலுங்க. அத அந்த கருத்து ரொம்ப சிந்திக்க தூண்டுச்சுங்க நீங்க சொல்லியிருந்தது.
ம்
அதே நேரத்துல ஒரு அபாயமா இருந்தது, ஒரு இலக்கை கொண்டு வர்றோமோ அப்படிங்கிற ஒரு திரும்பவும் பழைய இயக்கமே எதிரொலிக்கும்.
ம் ம் சரி சரி.
அங்க ஒரு இலக்கு, இலக்கற்ற இலக்கு ஒண்ணு வந்துருது அங்க.
ஆமா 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 ஆமா. அப்புறம் அந்த மாதிரி ஒரு நிலைமை, இன்னொரு மாற்றம் தேவை இருக்கா, மாற்றம் தேவையாங்கிற ஒரு இது வருது. அந்த மாற்றம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நேச்சு நிகழ்ந்துட்டே இருக்குல்ல ஒரு இது வந்து அது அந்த மாற்றம் முக்கியமே கிடையாது. மாற்றம் வர்றதுக்கு முன்னால நம்ம இலக்கு அடைஞ்சிடுறோம். அது மாற்றம் அடைஞ்சதுக்கு இலக்கு ஏற்ப அடைஞ்சதுக்கு பிறகு ஏற்படவே மாற்றம் தானே ஒழிய அந்த மாற்றத்துக்கு இலக்குக்கு சம்பந்தமே கிடையாது.
மாற்றத்தினால இல்ல. கண்டிப்பாங்க.